வணக்கம் மக்களே, நான் உங்கள் dm TODAY. இன்றைக்கி வீடியோவில் நம்ம திரிஷா ஹோட்டலுக்கு தான் போக போகிறோம். வாங்க ஹோட்டலுக்குள்ளே போயிட்டு நம்ம மாஸ்டர் கிட்ட பேசலாம். மாஸ்டர் வணக்கம். மாஸ்டர்
வணக்கம் வணக்கம் சார். வணக்கம்
என்ன போடுறீங்க மாஸ்டர்?
சார். பூரி தேய்ச்சிக்கிறோம் சார்.
பூரி.
ஆமாம்,
ஆ, என்னென்னலாம் செய்கிறீங்க? பூரி அப்புறம் இட்லி.
பூரி, இட்லி, பொங்கல், ஆனியன் ஊத்தாப்பம், முட்டை பிளைனு, மசாலு ஃபுல்லாக போகிறோம் சார்.
ஆ ஆ ஆ சிக்கன் ரைஸ்லாம் இல்லையா? எல்லாம் நைட்டுக்கா?
அதெல்லாம் நைட்டு காத்தால என்ன இருக்குது அதை மட்டும் தான்.
எதனா விளம்பரம் படுத்த போறீங்களா?
ஆமாம், விளம்பரம் படம் தான் எடுக்கிறாங்க. இல்லை டெல்லி வரையும் போகுமா நம்மளது?
டெல்லியா? உலகம் ஃபுல்லாக போவோம்.
உலகம் பூரா போதுன்ற.
ஆமாம். மதியத்துக்கு?
மதியம் பன்னெண்டு மணிக்கு மட்டனு, போட்டி, காய்கறி, பூரி கொடுமா.
ஆ ஆ
மல்லிகைப்பூ மாதிரி இருக்குது, பூரி கொடுங்க. ஆமாம், மெயின் ஐயா வைங்க முன்னாடி, சாம் சாரை வைங்க.
நான் நவீன எப்படி இருக்கு டிஃபன்லாம்? ஆம்லெட் அருமையாக சாப்பிட்ற போல இருக்கு.
இந்த ஐம்பத்தி நாலு இட்லி. ஏன் ஆம்லேட் போடுறையா?
போடு.
வேற என்ன தலைவரே? அடுப்பு வேணும். அடுப்புலாம் வந்து நீ நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது.
பாருங்க மக்களே, இட்லி சுட சுட எடுக்கிறாங்க. நல்லா மல்லிகைப்பூ மாதிரி இது இட்லியெல்லாம்.
நான் எடுத்தனாமா?
இவர் தான் நம்ம மாஸ்டர். சூடான சுவையான இட்லி, தோசை, பூரி எல்லாத்துலேயும் இவர் தான் போடுறவர். பார்த்தீங்கன்னா கல் தோசை போடுறாரு பாருங்க. இவரோட கை பக்குவம், நம்ம சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் கையை நக்குவோம்.
சார் இட்லி மல்லிகைப்பூ வந்துக்கு சார். வெளியே
அது என்ன தலையில் வைக்கிறதா இல்லை இலையில வைக்கிறதா?
இலையில வைக்கிறது இல்லை, தலையிலே வைக்கலாம்.
இட்லி என்ன தலையில் கட்டி தொங்க விட்டு
ஆம்லேட் எடுத்துங்க.
இட்லி என்ன தலையில் கட்டி தொங்க விட்டு போகிறதா?
பார்சல் ஆம்லேட் சாப்பிட்றதா?
நான்
ஒரு தோசை மட்டும்
போட திருப்பு. ஆஹா, நல்லா பூ மாதிரி வந்துக்குது.
ஆம்லேட் பார்சலு தட்டிடுமா. அங்கே பாரு, இட்லி வந்துக்குது வெளியே.
தட்டில் வை, தட்டில் வை. ம், நல்லா ஆவி பறக்குது இப்போ இட்லி.
தோசை கூடவா?
ரெண்டு இட்லி ஃபர்ஸ்ட் சாப்பிட்றது ஒரு தோசை கொடுமா.
எவ்வளோ இட்லி தோசையில் ரேட்டு என்ன சொல்லு மணி?
ஐயா இட்லி ஆறு ரூபாயா, தோசை இருபது ரூபாய், கல் தோசை பிளைனு முப்பது ரூபாய், பூரி ஒரு செட்டு முப்பது ரூபாய், முட்டை பிளைன் நாற்பது ரூபாய், முட்டை தோசை முப்பது ரூபாய்.
ஆ ஆ ஆ ஆ
தோசைதாம்மா.
நம்ம கடையில் வந்து எல்லாமே விலை நியாயமான விலை தான், குறைஞ்ச விலை தான், நல்லா சுவையாக இருக்கும்.
மெதுவா போடா.
எல்லாம் ரெக்கார்ட் ஆகிட்டு பொறுமையா பொறுமையா.
மெதுவாக போட முடியாதான் ஸ்டைலு.
வடை.
ஆ வைங்க.
வாங்க பூரி போடுறத பார்க்கலாம்.
ஆ வடை வைடா.
நல்லா வேகுது. அவ்வளோதான், ஒரு பத்து செகண்டு தான் பூரி. வடை இருக்குது பாருங்கள், நல்லா சுவையான வடை.
சுற்றி இறக்குறேன்.
பார்சல் வேணால் பார்சல் வாங்கிக்கலாம்.
இது வந்து சப்பாத்தி.
சப்பாத்தி போடுறாரு பாருங்க, சப்பாத்தி.
அதே எண்ணெய் இல்லாமல் சப்பாத்தி போட்டோம்னா அடுப்பு எரிஞ்சால் தான் நல்லா சுவையாக வரும். அடுப்பை கையை
அடுப்பு ஏறிட்ட பாரு, அடுப்பு போடு.
இது மாதிரி பூரி வெளியே வந்துருப்பாங்க. கனகாமரம்
இட்லி தான் மல்லிப்பூ மாதிரி, இது பூரி குடும்பம் மல்லிப்பூ மாதிரி இருக்கும்.
பூரி வந்து கனகாமரம்
கனகாமரமா நல்லா உப்பி இருக்கு பாரு, சூப்பராக இருக்கும் பூரி.
ஓட்டி ஒரு அஞ்சு லட்சம் வாங்கிடுவார்.
நல்லா சுவையான பொங்கல். பார்சல் கட்டுறாரு பாருங்க.
இதுதான் வேணுமா?
பொங்கல் என்ன ரேட்டு?
ஐயா நாற்பது ரூபாங்க ஐயா, நாற்பது ரூபா பொங்கல் எல்லாம் போடுங்க.
நல்லா நெய் முந்திரியெல்லாம் போட்டுக்குதா? ம்,
போகக்கூடாது, நெல் வரேன்னாங்க.
இதெல்லாம் கட் பண்ணுறாங்க பாருங்கள். எல்லாம் லஞ்சுக்கு ரெடி ஆகுது, டிஃபனுக்கு லஞ்சுக்கெல்லாம்.
இருங்க வாங்க போவோம் வாங்க.
ஓகே டியர் வியூவர்ஸ், இந்த ஹோட்டல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்கள் மாஸ்டர் வந்து நல்ல ஒத்துழைப்பு கொடுத்தாரு. மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் டிஎம் டுடே.
ஐயா பூரி பார்த்தீங்களாங்க?